ஓம் குரு வாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் ஏ கே குரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் பொதுவாகவே வாழ்க்கையில நம்ம எல்லாருக்கும் வந்து மாற்றங்கள் அதாவது நம்ம வாழ்க்கையில ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் சரி இல்லை ஒரு சுபமுகூர்த்தம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அதே போல் ஒரு குழந்தை பாக்க இல்லைங்க சாமின்னு சொல்றவங்க அதே போல் புதுசா வீடு கட்ட முடியுமா ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் முடியலைங்கிறவங்களுக்கும் சரி இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து அன்றாட மனிதர்கள் வந்து சந்திக்கிறாங்க ஸோ அவங்களுக்கு வந்து எப்போ வழிபறக்கும் அதே போல் இந்த பன்னெண்டு ராசி கிரகங்களும் எப்போ வந்து சேர்ந்து அவங்களுக்கு பலன நன்மையான பலன் செய்ய போகுதுங்கிறத நம்ம பார்க்க போறோம் அது குறிப்பாக தை மாதம் நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா தை புறந்தான் வழிபடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ தை மாதத்துல எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த காரியங்கள் செய்யலாம் எந்த தடைப்பட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு ஒற்றுமை இல்லை உருநிலை வந்து ஒரு வீட்டிலே குடும்பத்தில் பிரச்சனை பண கஷ்டம் ஒரு வேலை கிடைக்குமா நிரந்தரமான ஒரு வேலை ஒரு அல்லது ஒரு பதவி உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கிடைக்குமான்னு இயங்கிக்கிட்டு இருப்போம் சோ அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம தை மாதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுபமான நிகழ்ச்சி சுபமான ஒரு அனுகூலமான ஒரு மாதமாக இருக்க போகுது பன்னெண்டு ராசிக்குமே சரி சோ அந்த வகையில் நம்ம இன்னைக்கு வந்து தை மாதத்துக்குரிய பலங்கள் பார்க்குறோம் ஏன்னா இந்த தை மாதங்கிறது தமிழ்த்தினால உழவத்துனால கொண்டாடுறோம் சோ எல்லாருக்குமே இந்த தை மாத உழவத்துன வாழ்த்துக்களை பஸ்ட் சொல்லிக்கிறேன் அதே போல் இந்த தை மாதத்தில் முக்கியமாக நம்ம கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் த எதிர்பார்த்தக்கூடிய மாதம் தை மாதம் ஏன்னா நம்ம ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி ஒரு புதிய தொழிலாக இருந்தாலும் சரி ஏதோ நம்ம நல்லது நடக்குமா நடக்காத இயங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து இந்த தை மாதம் கை கொடுக்கும் அது எல்லா ராசிக்குமே இந்த தை மாதம் அனுகூலமான படங்களை செய்ய போகுது அதே போல் இந்த தை மாதம் சிறப்புகள் இருக்குது முக்கியமாக இந்த தைப்பூசம் வருது அதாவது பார்த்திங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த தைப்பூசம் வருது தை மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது சோ அனைத்து ராசினருமே சரி இந்த தைப்பூசத்துக்கு வந்து ஒரு தடவையாச்சும் இந்த முருக பெருமாள் சிலவங்க பழனிக்கு தான் போகணும் திருப்பரங்குன்றம் போகணும் திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு நினைப்பீங்க அதெல்லாம் இல்லை உங்களுக்கு அருகில் இருக்க எந்த ஒரு முருக கோயிலா இருந்தாலும் சரி போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்வது நல்லது ஏன்னா தைப்பூசத்துக்கு அவருடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும் அதே போல ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு முருகத்தளம் இருக்கு இருந்தாலும் மேக்சிமம் போக முடியாதே நான் அந்த பன்னெண்டு ராசி சொல்லையில சொல்றேன் அப்படி போக முடியாதவங்க கண்டிப்பா அருள் இருக்கக்கூடிய முருகங்களுக்காச்சும் கண்டிப்பாக கண்டிப்பா போயிட்டு வரணும் போயிட்டு உட்காந்து அமர்ந்து சாமி கும்பிட்டு உடம்ப முடிஞ்சதை செஞ்சுட்டு வாங்க ஒரு அர்ச்சனையோ நம்ம மாலை வாங்கி போட்டு வாங்க அது மிகச் சிறப்பாக இருக்கும் எதுவுமே வந்து தை மாதம் வரக்கூடியது ஏன்னா இப்போ மார்கிலேருந்து வரக்கூடிய நாட்கள் ஒரு ஆறு மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மமுர்த்தா காலம்னு சொல்லுவாங்க ஸோ அந்த பிரம்மமுக்தா காலத்தில் வந்து நம்ம வந்து வழிபடுறது ஆன்மீகத்தை வந்து போரா சரி சூப்பராக இருக்கும் தெய்வ வழிபாடு பண்ணுறது அனுகூலமாக இருக்கும் ஏன்னா அந்த மாதம் தான் வந்து தேவர்களுடைய கண் விளக்கக்கூடிய மாதம் சோ அவங்களுடைய அரளாசி உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும் அதுவும் கழிவகட முகப்பெருமாவுடைய ஆசி கிடைக்கணும்னா கண்டிப்பா தைப்பூச போய் போங்க அதே போல இந்த மாதத்தில் சுப முகூர்த்த தினங்கள் நிறைய இருக்கு ஆஹ் பாத்தீங்கன்னா தை மாதம் பதினாம் தேதி ஒரு முகூர்த்தம் தை இருபத்தி மூணு ஒரு முகூர்த்தம் தை மாதம் இருபத்தி அஞ்சு ஒரு முகூர்த்தம் இருக்கு சரிங்களா இதெல்லாம் வந்து சுப முகூர்த்த தினங்கள் இந்த நாட்களை பயன்படுத்தி உங்களுடைய எந்த ஒரு சுப காரியங்களும் செய்யுங்க சிறப்பாக இருக்கும் அதே போல இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே மகிழ்ச்சி எப்படி பொங்கல் பொங்குதோ அது போல எல்லா குடும்பத்துலையும் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக கண்டிப்பா எல்லாருக்கும் அமைக்கும் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள பலனா நம்ம வர சேவா பார்ப்போம் அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி இந்த சிம்ம ராசிக்கு தை மாத பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் பொதுவாக சிம்ம ராசினாவே ஒரு சிங்கமோட கர்ஜனை கொண்ட ராசி அதில் பிறந்தவங்களும் சரி அப்படிதான் இருப்பாங்க தான் போகிற போக்கில் போயிட்டே இருப்பாங்க எந்த விஷயத்தாலும் அவங்க வந்து அவங்களா செஞ்சாங்கன்னா கண்டிப்பா சிறப்பா முடிப்பாங்க தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவங்க அவங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை மாதிரியே வந்து இப்போ இந்த மாதமும் தன்னம்பிக்கையான இந்த மாதமாக அமைஞ்சிருக்கு ஏன்னா அவங்களுடைய ராசி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து சூரியன் செவ்வாய் உச்சம் பெற்று சுக்கரன் புதோடு சேர்ந்திருக்காரு ஸோ சூரியன் செவ்வாய் மேக்சிமம் சிம்ம ராசியில பிறந்தவங்க சிம்ம லக்கணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா அரசு சார்ந்த விஷயத்துல ஏதோ ஒரு வகையில வந்து அவங்க இருப்பாங்க அரசு அரசுகள்ல இருக்கணும் அப்படி இல்லைன்னா அரசு உதவி பெறக்கூடிய ஒரு ஜாப்ல இருக்கணும் அப்படி இல்லைன்னா அரசு சார்ந்த விஷயம் அவ்வளோ அனுகூலமா கிடைக்கும் ஸோ இதை சிம்ம ராசியோட ஒரு நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிப்பாக இருக்கும் ஸோ இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆறில் ஸ்டூடெண்ட்டுகளால் எதிரிகள் இருந்து உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் இயங்கக்கூடிய மதமாக இருக்கும் அதே போல் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு அரசு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை உங்களுக்கும் இந்த மாதம் வந்து அந்த இது ரிலீஃப் ஆகிடுவீங்க அதே போல அரசியலில் சொல்லிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதத்துல வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அர அரசியலில் சொல்லக்கூடிய அமைப்பு உருவாகும் ஏன்னா அரசியல்ல போகிறோம்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த சூரிய போகிற ஆதிக்கம் இருக்கணும் சோ அந்த கண்டிப்பாக இந்த அரசியல்ல வந்து இருக்க சாமி கொஞ்சம் நமக்கு அந்த புதிய பொறுப்புகள் நமக்கு கிடைக்குமா சொல்லுங்களுக்கு இந்த மாத சிம்மராசி என்பது நல்லா இருக்கு இருக்கும்பொழுது உங்க உங்களுக்கு பதவி உயர்வு ப்ரமோஷன் கிடைக்குங்க சூரியன் செவ்வாய் சேர்க்கைங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பதவி உயிர்க்கான கிரகங்கள் ராஜ கிரகங்கள் சோ ராஜ கிரகங்கள் சேரும் பொழுது உங்களுக்கு பதவி உயர்வு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போது அதே போல் சுக்கரன் ஆறுல சுக்கரன் போது யாரெல்லாம் வந்து வாகனத்தை வைத்து பிழைக்கக்கூடியவர்களோ அவங்களுக்கு அந்த வண்டி கூடியான அந்த கடன் தொகையை அடையக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும் கடனை அடைச்சிருவீங்க கடன் அடைக்கக்கூடிய அந்த பாக்கியம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் அதே போல் மனைவெளி மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகுதுங்க அதே போல் ஆறாம் பவம் சொல்லக்கூடிய யாரெல்லாம் வந்து தீராத உடல் பிணி ரொம்ப நாளாக மருந்து மக்கள் சாப்பிட்றேன் உடம்பு சரியாயுமான்னு உங்களுக்கு இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து அந்த பிணிலிருந்து விடுபடக்கூடிய மாதமாக இருக்கும் ஏன்னா ஆறில் பொழுது அந்த நோய்க்கு அது கண்டிப்பாக தீரும் ஏன்னா சூரிய பகவான் வந்து நமக்கு வரும்போது ஆத்ம பலம் கூடும் ஸோ உங்களுக்கு இந்த மாதம் வந்து உடல் தேகம் பலப்படும் நீங்காத நோய்கள் பிணி பிணிகள் மாத்திரை சாப்பிட்றவங்க அதில் ரிலீஃப் ஆயிருவீங்க நான் சாமி மரத்தை போய் சாப்பிட்டே இருக்கேன் ரிலீஃபே கிடைக்கிறங்கும் போது கண்டிப்பாக இந்த மாதம் நோய் குணமாகக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும் அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் எதுவும் பிரச்சனை இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு யாரோ ஒரு உதவி மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து திருமண சார்ந்த விஷயங்கள் ஈடு இருங்க ஏன்னா ஏழில் ராக இருக்கும்போது கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக நடக்கும் அது இந்த மாதத்துலேயே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிரும் கண்டிப்பாக இந்த மாதத்துலேயே நீங்கள் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களை வந்து நீங்கள் செய்வீங்க அது கண்டிப்பாக தை மாதத்தில் உங்களுக்கு திருமண தடைகள் கூடிய மாதமாக இருக்கு யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லுவீங்களோ அவங்களுக்குள்ள இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குது ஏன்னா ராசிக்கு உங்களுக்கு பதவியில் குரு இருக்கார் ஸோ குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார் ஸோ தை மாதம் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எல்லாமே நல்லா இருக்கு சரிங்களா ஏன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் செஞ்சு முடிச்சுருவீங்க சரியா யார் யாரெல்லாம் உங்களை எதிர்த்தாங்களோ யார் யாரெல்லாம் உங்களை வந்து உங்களை வந்து இது பண்ணாங்களோ அவங்கள முன்னாடி வாழ்ந்து காட்டுன்னு நினைச்சிங்களோ அவங்கள அந்த மாதிரி வாழ்ந்து காட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் இந்த மாதத்தில் புதிய முயற்சிகள் புதிய ஒரு தொடக்கங்கள் தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு என ஆரம்ப உங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் ஏன்னா ஆர்டர் சூழ்நிலை இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வேலைகள் கிடைக்கும் கவர்மெண்ட் ஜாப் யார் எதிர்பார்த்தாலும் சரி அதே போல ஏதோ ஒரு வகையில் ஒரு வேலை வேணுங்கிறவங்களும் இந்த மாதம் வந்து வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும் உங்களுக்கு ஜா ஜாதகத்தில் தசாபத்தி நமக்கு நல்ல நேரம் வந்து என்ன என்ன நடந்துகிட்டு இருக்கு என்ன கிரகம் தசாபத்தி இருந்து பார்த்துக்கிட்டு அதுக்கு ஏதா போல நீங்கள் வேலைக்கு ஏதா முடிவு எடுங்க கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விஷயமும் நடக்கும் அதே போல இந்த மாதம் தைப்பூசத்துக்கு கண்டிப்பாக முழு அருகில் முருகங்களுக்கு உங்களுக்கு போயிட்டு வாங்க சிம்மரா ராசிக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மலை மீது உள்ள முருகன் பூஜை நீங்கள் போகிற இருந்தாலும் சரி மலை மீது உள்ள முருகன் போங்க அதே போல் அப்படி போக முடியல சாமினா கூட பக்கத்தில் ஏதாவது முருகன் தை பூசத்துக்கு போய் வழிபட்டுட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனாலும் தீராத பிரச்சனாலும் கண்டிப்பாக அந்த மாதம் வந்து தீர்ந்து போயிடும் ஸோ இந்த தை மாதம் சிம்ம ராசிக்கு நீங்கள் வெற்றியை அதாவது எதிரியை அழிக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்குங்க கண்டிப்பாக எதிர்த்தவங்க உங்கள்ட்ட சரணம் எதிர்த்தவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க எதிர்த்தவங்க தப்பாக உணர்ந்து உங்களுக்கு வந்து அனுகூலமாக நடக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும் ஏன்னா சிம்மராசி எப்போவுமே நீங்கள் வந்து எதிலுமே நாம தனியா இருக்கணும்னு நினைக்க ஒரு தனி சிறப்பு முக்கியமா இருக்கணும்னு நினைப்பீங்க அதே போல அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு சிம்ஹராசுக்கு உண்டு